மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. பார்த்தீங்கன்னா மா மாலை போட்டு திரும்பி வரவங்க பார்த்திங்கன்னா ஒரு தப்பு பண்ணுறாங்க. அது என்னன்னு இதில் காட்டியிருக்கேன். ஆனால் நீங்களாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். தைப்பூச விளக்கு வந்து பார்த்தோம், அம்மா இருக்கா மாதிரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. வழிபாட்டு முறை ஓம் சக்தி ஆதிபராசக்தி, உலகம் அமைதி பெற வேண்டும், இயற்கை வளம் பெருக வேண்டும் தாயே. ஓம் சக்தி, விவசாயம் தொழில் இயற்கை வளம் பெற வேண்டும் தாயே. குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். பார்த்திங்கன்னா மாலை போட்டு நம்ம வரும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம். யாரும் அந்த தப்பை செய்யக்கூடாது. எப்பயுமே நம்ம கரெக்டாக அந்த தப்பை தான் நம்ம செய்கிறோம். ஆனால் இதில் நம்ம வந்து காட்டியிருக்கோம் அது என்ன தப்புன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அப்படி இல்லைனாக்கா நான் அதை நானே வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன். நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் கண்டுபிடிக்கணும்னு நினச்சா கண்டுபிடிக்கலாம். கரெக்டாக மாலை போடுறவங்க கண்டுபிடிக்கலாம் என்ன தப்பு பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பேர் மாலை போடுறாங்க கேட்டால் பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷன்றாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த தவறை வந்து செய்கிறாங்க. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் செய்கிறாங்க. அது எல்லாருமே செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர் மட்டும்தான் செய்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தான் எடுத்திருக்கேன் நான். மாலை போட்டுட்டு இதெல்லாம் வெளியே வரவங்க தான். யாரும் வந்து மாலை போடாத போட்டுக்கின்னு உள்ளே போகிறவங்க கிடையாது. போட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தவங்க தான் நம்ம எடுத்திருக்கோம் எல்லாமே. ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாம் போட்டு மாலை செலுத்திட்டு வெளியே வந்தவங்க தான். உங்களுக்கு எங்கேயாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா நம்ம மாலை போடுறவங்களா இருந்தால் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க இந்த தப்பு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரியலன்னா நானே சொல்லிடுறேன்ப்பா. ஓம் சக்தி தாயே, ஆதிபராசக்தி தாயே, மருவூர் தாயே, குருவே சரணம், திருவடி சரணம்.